பார்ப்போர் வியக்கும் பாலகன் துருதுருவென்று அனைவரையும் அட்ராக்டிவ் பண்ணும் அன்பு செல்வம். பாட்டு என்றால் ஓடி ஓடி விளையாடுவான். இவனுக்கு ஒரு விளையாட்டு சொல்லி கொடுப்போமா? சாஞ்சாடும்மா சாஞ்சாடு, சாயக்கிளியே சாஞ்சாடு, கண்ணே மணியே சாஞ்சாடு, கட்டி கரும்பே சாஞ்சாடு, பொன்னே பூவே சாஞ்சாடு, பூவே மரகதமே சாஞ்சாடு. வரிசையாக நூறு ஆயிரம் கூட சொல்லிகிட்டே போகலாம். அப்பா கால்லையோ அம்மா கால்லையோ உட்காந்துக்கிட்டு காலை தூக்கி தூக்கி பிடிச்சா விட்டாச்சுன்னு அவனை பிடிச்சிடலாம். அவன் ஆடணுன்னே அவனோட சகோதரி பாருங்க எப்படி ஆடுறாங்க சினிமா பாட்டுக்கெல்லாம். இந்த குழந்தைக்கு ஒன்றரை வயசு, அந்த குழந்தைக்கு நாலு வயசு. ரெண்டு பேருமே ஃபோன் பார்த்ததில்லை, சினிமா பார்த்ததில்லை, வீட்டில் டிவி இல்லை. பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, குட் டிசிப்ளினோட. அதனால இவங்களுக்கு இதெல்லாம் பார்க்கையில் ஆச்சரியமாக இருக்குது. நல்லா தாளம் போடுறான், அப்புறம் பைனாப்பிள்னோன்னா கை தூக்கி கும்பிடுறான், சில ஆக்ஷன்லாம் பண்ணுறான், பாசக்கார பையலாக இருக்கான், குரு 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 குருன்னு பார்க்குறான். குழந்தை எவ்வளோ இருந்தாலும் ஒருத்தருக்கு இவனை பார்த்தோன்னே ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வரும். இவங்க அப்பா அம்மா யார் தெரியுமா? அழகான ஒரு மனமொத்த அன்பான தம்பதியர். அவ்வளோ நல்லவங்க. பார்த்தாலே ரெண்டு பேருக்கும் இதில் என்ன விசேஷம் தெரியுமா? ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் ஒரே டேட்டில் பிறந்த நாள். இவங்க கையில் அன்பாக டாட்டூ குட்டியிருப்பாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம ஊரில் அந்த காலத்தில் பச்சை குத்துன மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அன்பாக குழந்தைங்களை எங்கே போனாலும் சேஃபாக பத்திரமா அப்படி பார்த்துக்குவாங்க. அன்பான அப்பத்தாவுக்கு பிடிச்ச இளம், என்ன சொல்கிறது, இளமை கால காதலர்கள்னு சொல்லலாம், இல்லை என்னுடைய அன்பு உள்ளங்கள்னு சொல்லலாம், தேவதைகள் சொல்லலாம், ஏஞ்சல்ஸ் சொல்லலாம். நல்லா இருக்குல்ல இது பார்க்கையில நமக்கு நிம்மதி வரும், பசி வரும், தூக்கம் வரும், ஆசை அளவோடு இருப்போம், எப்போவுமே வாழ்க்கையில் ஹாப்பியாக இருப்போம். அவன் பாருங்க டிவியை, வாழிய வாழிய பிள்ளைகளே வாழியவே.